ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு ஜம்பர் அணிவிப்போம் என்பதாக ச்சாமர சம்பத் பாராளுமன்றத்தில் சூளுரை என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. எனவே நீதிமன்றத்தை அவமதித்துள்ள நீதியமைச்சருக்கு எந்த ஒரு என்றாவது ஒரு நாள் ஜம்பர் அணிவிப்போம் என்று எச்சரித்த புதிய ஜனநாயக முன்னணியின் பதுளை மாவட்ட எம்பி ச்சாமர சம்பத் தசநாயக்க குரங்கு கணக்கெடுப்புக்கு நூறு லட்சம் ரூபாவை செலவழித்துள்ள குரங்கு அமைச்சர் குரங்குகளுக்கு ஒரு மாம்பழமும் கூட வழங்கவில்லை, குரங்குகளின் எண்ணிக்கையும் வெளிவரவில்லை. ஆகவே குரங்கு அமைச்சரை நாற்பது ஆண்டுகள் சிறைக்கு அனுப்ப வேண்டும். அத்துடன் போலி கலாநிதி பட்டம் சமர்ப்பித்த முன்னாள் சபாநாயகருக்கு ஜம்பர் அணிவிக்க வேண்டும் எனவும் இவ்வாறு ச்சாமர சம்பத் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஊழலுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் பலர் தமது சொத்து மற்றும் பொறுப்பு விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை. நீதியமைச்சர் பொது இடங்களில் கருத்து தெரிவிக்கும் போது நீதிமன்றத்துக்கு மதிப்பளித்து பேச வேண்டும். நீதியமைச்சர் முதலில் பாராளுமன்ற சம்பிரதாயங்கள் மற்றும் வழிமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். பிறிதொரு உறுப்பினர் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு உரையாற்ற முடியாது. முதலில் முறைகளை கற்றுக்கொள்ளுங்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோரை சிறைக்கு அனுப்பியதாக நீதியமைச்சர் கூறியிருக்கிறார். மஹிந்தானந்த அலுத்கமகே விவகாரத்தில் மூன்று நீதியரசர்கள் ஏகமனதாக வழங்கிய தீர்ப்பை நீதியமைச்சர் சவாலுக்குட்படுத்தியிருக்கிறார். நீதியரசர்களின் ஆடைகளை நீதியமைச்சர் கலைந்துள்ளார் என்பதாக ச்சாமர சம்பத் இவ்வாறு கூறுகிறார். இதன்போது ஒழுங்கு பிரச்சினை எழுப்பிய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒன்பது நிமிடங்களாக நான் குறிப்பிட்ட விடயத்தை ஊடகம் ஒன்று ஒரு நிமிட காணொலியாக தெரிவுபடுத்தியுள்ளது. நான் நீதிமன்றத்தை ஒருபோதும் அனுமதி அவமதிக்கவில்லை. அவ்வாறு அவமதித்திருந்தால் முறைப்பாடு அளிக்க முடியும். ஆகவே எந்த சந்தர்ப்பத்திலும் நான் நீதிமன்றத்தை அவமதிக்கவில்லை. எனவே பொய் கூற வேண்டாம் என்பதாக ச்சாமர சம்பத் தசநாயக்கவிடம் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய ச்சாமர சம்பத் இந்த நீதியமைச்சர் போலியான பத்திரங்களை சமர்ப்பித்து தனது பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டத்தை வைத்துக் கொண்டார்.
මාධ්‍ය ප්‍රකාශයක් දීලා කියනවා අපිට එහෙන් මෙහෙන් තොරතුරු එනවා. ඒ තොරතුරු අපි වැරදිලා කියලා තියෙන ඒවා වැරදි.
உண்மை வெளிவந்ததன் பின்னர் பட்டத்தை நீக்கிக் கொண்டார்.
දැන් මං අහනවා ජනතාවට, ඔබලා තීරණය කරන්න කවුද පචකයා?
தற்போது நீதிமன்றத்தை அவமதித்திருக்கிறார்.
වත කරලා ඉවරලා සොරි කිව්වයන් පස්සේ ඒකට සමා වෙන්න බෑ.
இவருக்கு நிச்சயம் என்றோ ஒரு நாள் கைது உடை அணிவிப்பேன்.
ඔබලාගේ අසත්‍ය වල කාලය ඉතා ඉක්මනින් ඉවර වෙගෙන එනවා.
எஸ் பி திசாநாயக்க, ரஞ்சன் ராமநாயக் ஆகியோர் நீதிமன்றத்தை அவமதித்து சிறை சென்றார்கள்.
දූෂිත දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරන්න අසත්‍ය කරුණු වලට හරියට මාධ්‍ය අරාජක දේවල් වලට ගන්න ඉඩ නැහැ කියන පණිවිඩය ඒ හරහා දීලා තිබෙනවා.
அதேபோல் இன்னொரு நாள் நீதியமைச்சர் நீதிமன்ற அவமதிப்புக்கு சிறை செல்வார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்றோ ஒரு நாள் நான் உங்களுக்கும் ஜம்பர் அணிவிப்போம்.
අද අපේ විපක්ෂයට ඇත්ත වශයෙන්ම ලොකු භූමිකාවක් නැහැ.
மஹிந்தானந்த கரம்போர்ட் விநியோகத்தால் சிறை சென்றிருக்கிறார். ஆனால் இந்த அரசாங்கத்தில் குரங்கு அமைச்சர் குரங்கு கணக்கெடுப்புக்கு நூறு லட்சம் ரூபாவை செலவழித்திருக்கிறார்.
ඉස්සරහා මයික් කීපයක් විතරයි තියෙන්නේ. මං කෙලින්ම නම කියලා කියන්නම්. දයාසිරි ජයසේකර මන්ත්‍රීතුමා මෙතන හිටියනම් හොඳයි.
ஆனால் குரங்குகளுக்கு ஒரு மாம்பழம் கூட வழங்கப்படவில்லை.
පූර්ණ බොරුවක් කිව්වා.
குரங்குகளின் எண்ணிக்கையும் வெளிவரவில்லை. ஆகவே குரங்கு அமைச்சரை நாற்பது ஆண்டுகள் சிறைக்கு அனுப்ப வேண்டும்.
ඊට පස්සේ එයාම මාධ්‍ය ප්‍රකාශයක් දීලා කියනවා අපිට එහෙන් මෙහෙන් තොරතුරු එනවා.
நீதியமைச்சரை மற்றும் முன்னாள் சபாநாயகருக்கு எதிராகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
ඒ තොරතුරු අපි වැරදිලා කියලා තියෙන ඒවා වැරදි. දැන් මං අහනවා ජනතාව වෙනුවෙන් පාවිච්චි කරනවා මිසක්කා අනුන්ට ඕන පෞද්ගලික දේවල් වලට ගන්න ඉඩ නැහැ කියන පණිවිඩය ඒ හරහා දීලා තිබෙනවා.
இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அனைத்தும் அரசாங்கத்துக்கு எதிராகவே அமைகிறது. பிரைவரி சரணம் கந்தசாமி என்று துதிப்பாடும் நிலைமை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது.
අද අපේ විපක්ෂයට ඇත්ත වශයෙන්ම ලොකු භූමිකාවක් නැහැ.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை பிடித்துக் கொண்டு அரசாங்கம் செயற்படுகிறது.
ඉස්සරහා මයික් කීපයක් විතරයි තියෙන්නේ.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் அரசாங்கத்துக்கு ஏற்றால் போல் செயற்படுகிறது.
මං කෙලින්ම නම කියලා කියන්න. දයාසිරි ජයසේකර මන්ත්‍රීතුමා.
எத்தனை நாட்களுக்கு இவ்வாறு செயற்பட முடியும் என்று பார்ப்போம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் எவருக்கும் நடக்க முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ඊට පස්සේ එයාම විශාල
பிரபுக்கள் பாதுகாப்பாளர்களாக முன்பாக ஜனாதிபதி நடந்து செல்கிறார். இவ்வாறான ஜனாதிபதியின் உதவியாளர்கள் மாநகர சபையில் தடுக்கி விழுகிறார்கள். கடுவலை மாநகர சபை கூடிய தினத்திலேயே விழுந்திருக்கிறது. ஜனாதிபதியின் பெயரை இவர்கள் தான் இல்லாதொழிக்கிறார்கள் என்பதாகவும் ச்சாமர சம்பத் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
අත්අඩංගුවට විනාඩි එකහමාරක එඩිට් එකක් දාලා තියෙනවා යම් ටෙලිවිෂන් නාලිකාවකින්.
இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம்.
ඒක සම්පූර්ණ අසත්‍ය කතාවක්.
இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. கட்சிகளின் நிதியை நிர்வகிக்க புதிய சட்டம் சபையில் வலியுறுத்தினார் கோடீஸ்வரன் எம்பி என்பதாக இந்த செய்தி தமிழன் பத்திரிகையில் வெளியாகிறது.
அரசியல் கட்சிகளுக்கு வரும் நிதிகள் தொடர்பாக ஆராயப்பட வேண்டும். அந்த நிதி எங்கிருந்து வருகிறது, அந்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதனை அறிந்து கொள்ளக்கூடியவாறு சட்டங்களை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் திகாமடுல்லை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் கோடீஸ்வரன் இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஊழல் செய்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டமூலத்தை நாங்கள் பாராட்டுகிறோம். குறிப்பாக இந்த நாட்டில் ஊழல் நடைபெற்று வருகிறது. சட்டத்துக்கு முரணான செயற்பாடுகளும் இடம்பெறுகின்றன. விசேடமாக போதைப்பொருள் விற்பனை அதிகரிக்கிறது. மாணவர்களை அழிக்கும் நோக்கில் போதைப் பொருட்களை விற்பனை செய்கிறார்கள். இவ்வாறான விற்பனையுடன் தொடர்புடையவர்கள் மற்றும் தரகர்களை இனங்கண்டு அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப்பொருள் விற்பனைக்கு உடந்தையாக சில அதிகாரிகளும் போலீசாரும் இருப்பதை அவதானிக்க முடிகிறது. நாட்டில் தற்போது நடைபெறும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களுக்கு மூல காரணங்களாக போதைப்பொருள் பாவனை இருக்கிறது. இதன்படி அரசாங்கம் போதைப் பொருளை தடுப்பதற்கும் அதிகளவான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். இதேவேளை ஊழல் எதிர்ப்பு விடயத்தில் விசேட பிரேரணை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். தனிநபர்கள் சட்டவிரோத சொத்துக்களை சேர்த்தல், நாட்டுக்கு எதிராக செயற்படுபவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இது நியாயமானது. அதே போன்று அரசியல் கட்சிக்காரர்களுக்கு வருகிற நிதி தொடர்பாகவும் அந்த நிதி எங்கிருந்து வருகிறது, அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்று விசாரணை நடத்த எந்த ஒரு நிறுவனமும் செயற்பாடும் இல்லாத நிலைமை காணப்படுகிறது. நாட்டில் ஏற்படும் பிரளயங்கள், பொருளாதார ரீதியான பின்னடைவுகள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான சதிமுயற்சிகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கு வருகிற நிதியும் காரணமாக இருக்கின்றன. மறைமுகமாக வேறு நாடுகளிலிருந்து நிதி கொண்டு வரப்படுகிறது. இதனை விசாரணை செய்வதற்காக கட்சிகளுக்கு வருகிற நிதி தொடர்பில் ஆராய்வதற்காக சட்டம் மூலம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். இந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதாக கோடீஸ்வரன் எம்பி இவ்வாறு சபையில் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.